தசைப்பிடிப்பு, தசைவலி, முடக்குவாதம், இளப்பிள்ளைவாதம், தீக்காயத்தன்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
எங்க அளிக்கப்படுகிறது?
S Srinivasan, P P T, N A A K P, கசர்கஸ்திசோ தரப்பு, ஆகாஷ் கிளினிக் நம்பர் நூத்தி ஐந்து, நவீன் நாயக தெரு, ரங்கா ஹோட்டல் எதிரில், Polur road, Chetpet, O zero four one eight one two five three one six seven.
ஏண்டடி இட்டாந்தாங்கள் தான் நாடகம். ஒரு சேத்பட்டுக்கு ஒரு அஞ்சு மணிக்கு வாடா பஸ் ஏறினா சரியா இருக்குண்டானா, மூணு மணிக்கெல்லாம் வீட்டுல நாடகத்துக்கு போறோம் சொல்லிட்டு வந்து தெருவாச்சார சுத்தரா போற சேத்பட்டு இடத்துல
கேட்பாங்க, என்னதான் காலைல கேள்வி கேட்குறாங்களா?
ஆடையா. ஆமா, இந்த எண்ணெய்க்கு இந்த எண்ணெய்க்கு அவரடி கொடுத்த அந்த எண்ணெய்க்கு நிறமாத்துக்கா.
கை கால் கொடுத்தல், தோள்பட்ட வலி, நரவாதத்துக்கு
டேய், பஸ்ல ஒரு எண்ணெய் வச்சிருந்து அது எதுக்குடா பஸ்ல வச்சிருந்து மஞ்சள் கலர்ல உனக்கு வாத்துக்கா, அது வரவே தாண்டா ஆகுது.
ஐயா அது தெரியாது, அதுதான் முடக்கவாதம். ஆமா, பின்ன பின்ன
டேய்
ஏமா சால்வை மேல போட்டா அது என்ன தெரிஞ்சு?
மோ அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. அங்க நம்ம என்ன பண்ண தெரிஞ்சா ஞாபகம்தான் தெரிஞ்சா நம்ம அந்த அந்த ஊர்ல
வாங்க, என்ன தெரியும்? டேய் டேய், அதெல்லாம் ரைட். இதனால என்ன ப்ளூ கலர்ல இருக்குது?
பாருங்க, ஒரு ம எல்லாரும் கேட்டுங்க, பொய் சொல்ல மாட்டேன். ஒரு மனுஷனுக்கு தேவையான முதல் எண்ணெய் என்ன?
ஏத்தாடா
இது ஓணுமா?
முக்கியமான என்ன? முக்கியமான அவங்களுக்கு ஏதோ வழி வேதனை பழகுது.
நான் உனக்கு ஓணுமா? இந்த எண்ணெய் மூட்டு வலியா? என் ம என் பீல வச்சுக்கிறேன் மருந்து,
டேய் யாரா என் பையிலடா.
என் பையில வச்சுக்கிறேன், உனக்கு அப்புறமா தரேன். எல்லாரும் கேட்டுங்க, ஒரு மனுஷனுக்கு தேவையான முதல் எண்ணெயே இந்த எண்ணெய் தான்.
முக்கியமான என்ன?
ஆமா, இப்ப நம்ம உடம்புல எந்த நோய் வச்சு தாங்க முடியலன்னு வச்சுக்க,
எதுக்கு அந்த எண்ணெய்? வலி வேதனால தவிக்கும் பொழுது துடிக்கும் பொழுது
இந்த எண்ணெய் ஊத்திக்கின்னு கொளுத்திக்கின்னு செத்து போடலாம்.
என்ன எண்ணெய் இது?
இதுதான் மண்ணெண்ணெய்.
இந்த எண்ணெய் எங்க மேல ஊத்தாதா, எட்டுமே உங்க ஆயா பள்ளி மேல ஊத்து.
ஏங்க உனக்கு எதனா நோவு என்னக்குதா?
முடியலடா டி, முடியலடா.
என்ன பிரச்சனை? என்ன
எனக்கு ஒரே தொண்டை கடிக்கிறாரு. அடிவே
அது இல்லைங்க, வேற எதுனா நோக்குதா?
அப்படியா?
ஐயா ஐயா வைத்தியக்கார வைத்தியக்கார,
நீ வா நீ வா நீ வா. தொண்டை பிரச்சனை உனக்கு தான் இருக்குது.
ஐயோ மூணு மாசமா தொண்டை கட்டி நான் படுற அவசரத்துக்கு பாரு. எத்தனையோ டாக்டர் கூட பாத்துட்டேன்.
இங்கிலீஷ் மெடிக்கல் என்னத்துக்கு?
டேய்
இங்கிலீஷ் மெடிக்கல் நோ, ஒன்லி நாட்டு மருந்து.
கடியாண்ட கடியாண்ட கரடியார கூட பாத்துட்டாரா.
ஆமா. ஆ மோ அதெல்லாம் வேணாமா.
ஆமாக்கா, வரும்போது கூட ரெண்டு இன்ஜெக்ஷன் பண்ணி தாங்க வந்தேன்.
நான் உனக்கு வயிற்று உனக்கு என்ன ப்ராப்ளம்? முதல்ல தொண்டை கட்டிங்கடா, கைத்து கைத்து தூக்க மேல.
ஏங்க தொண்டை கட்டிக்குதுங்க, தொண்டை ஐயோ அம்மா, என்னங்க வாதி பத்தி வந்து காட்டுற மாதிரி கத்துற.
இல்லம்மா, தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
ஐயா இதுக்கு என்ன வைத்தியம் ஐயா?
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போவாங்க.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போகுங்க.
ஐயோ நான் உனக்கு என்ன நோவுக்குதா?
முடியலடாடி.
என்ன
இந்த லைட்டு வண்ண விளக்கு போட்டு போட்டு அம்மானு போய் தூங்கிடுறான்.
எல்இடியா உனக்கா?
எனக்கு தான் தூக்கம் கெட்டு போகுது. இந்த கண் பார்வையே போச்சுடா.
கண் பார்வை இல்லை, டிம்முன்னு தெரியுது.
மக்கள் உட்காந்து இந்த மிஸ் மிஸ் தெரியுதுடா.
டிம்மு டிம்முன்னு தெரியுதா?
ஆமா.
எனக்கு வயிற்று இங்குதுங்க. நான் வயிற்று இருக்குது.
வைத்தியங்கதா என்னடா வைத்தியம்?
நேராக மார்க்கெட்டு போகிறேன்.
மார்க்கெட்டுக்கு போயிட்டு
ஆமாம், கருவாட்டு ரத்தம் கால் லிட்டர் எடுத்துக்கோ.
கருவாட்டு ரத்தம் கால் லிட்டரு அரை லிட்டர் எடுத்துக்கிட்டு
ஆமாம், கொசு மூத்திரம் ஒரு அரை லிட்டரு, ஒரு குண்டா எடுத்துக்கோ. உள்ள போட்டு நல்லா கடைய கடின்னு கடையணும் கடையணும்.
கடையணுமா?
கெட்டியா இருக்கும் கருவாட்டு ரத்தம் போட்டு கடைஞ்சி நைட்ல படுக்கும் போது கண்ணுல விட்டுக்குன்னு படு.
ஆஹா, ஆமா.
அப்புறம் தூரகத்துல கிட்ட தெரியும், கிட்டக்கிறதுல தூரம் தெரியும்.
அப்படியா?
ஆமா.
அந்த கருவாட்டு ரத்தத்தையா அந்த கொசு மூத்திரத்தை வாட்டர்.
ஏ வேணாண்டாப்பா, ஏ வேணாம் வேணாம்.
என்னங்க உண்மையா நீங்க என்ன காதலிக்கிறீங்களா?
ஆமாம், நீ இல்லை என்றால் நான் உயிரே விட்டு விடுவேன்.
சைலன்ஸ். சில ஆம்பளைங்க இப்படிதாங்க.
எப்படியா?
ஒரு பெண்ணை பார்த்த உடனே அம்மா நான் உன்னை உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன், உண்மையா நேசிக்கிறேன், வாழ்ந்தா உன்னோடுதான், நீ இல்லை என்றா உனக்காக என் உயிரையே விட்டு விடுவேன்னு ஆரம்பத்துல சொல்லுவாங்க. அப்புறம் எங்களை விட அழகு வாழ்ந்த பெண்ணு ஒன்று ரோட்ல நடந்து போனா போதும், பாராதி மேல உட்காந்து நாய் நாக்கு தொங்க போட்டு பார்த்து கிடக்குது. அந்த மாதிரி பார்த்து கிடப்பீங்க ஆம்பளைங்க.
ஆமா, ஆம்பளைங்க நாங்கத்தான் பாரதி மேல உட்காந்து நாய் நாக்க தொங்க போட்டு பாக்குது, அப்படி பாக்குறோம். பெண்கள் நீங்க எப்படி?
நாங்களும் அப்படி இல்லைங்க. ஒரு பெண்ணா பிறந்து விட்டா ஒருவனுக்கு ஒருத்தா வாழணுங்க. ஆமாங்க, ஒரு பெண்ணா பிறந்து விட்டா குனிஞ்ச தலை நிமிராம நடந்து போனாங்க.
எப்படி எப்படி நடக்கணும்? நீங்க நடக்கிற நடத்தான் பாக்குறமே. பஸ் ஸ்டாண்ட்ல ஈல்த்து வச்சு சப்பல் ஒண்ணு மாட்டிக்கின்னு லெகின்ஸ் ஒண்ணு போட்டுக்கின்னு என் நீயும் பாரு என் ஐயும் பாருன்னு இப்படி நடந்தா ஏன் ஆம்பளை பார்க்க மாட்டான்?
ஏங்க இத பாருங்க, ஒரு ஆண் மகனுக்கு எதற்காக ஆம்பளைன்னு பேர் வச்சு தெரியுமா?
எதுக்கு ஆம்பளைன்னு பேர் வச்சு?
எந்த பொம்பளை பார்த்தாலும் ஆடு பார்த்து நடக்கிறாங்க பாரு, அதுக்குதான் ஆம்பளைன்னு பேர் வச்சாங்க.
ஐயா
ஆமா, ஆண்களுக்கு இன்னொரு பேர் இருக்குதுங்க, ஆடவர் என்று உரைப்பார்கள்.
என்ன பேரு? ஆமா
ஆமாங்க, அவன் சும்மா இருந்தாலும் ஆடுவான், அவன் குச்சிட்டு இருந்தாலும் ஆடுவான். அதனால ஆடவர் எனக்கு சிரிக்கிறது பாரு. ஏங்க மாமா நினைச்சு சிரிக்கிறியா?
ஆமா, பெண்களுக்கு எதுக்கு பெண்கள் பேர் வச்சாங்க?
ஏங்க ஒரு பெண்ணா பிறந்த ஒழுக்கமா வாழுங்க.
பண்பானவள் பெண்கள்.
ஆமாங்க, ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஒரு குடும்பத்தையே கட்டி காக்கணுங்க. ஆமா, பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டில் காலமெல்லாம் கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழணும். பெற்றெடுத்த பிள்ளைகளுக்காக வாழணுங்க.
அந்த காலத்துல பெண்கள்லாம் ஆம்பளைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தாங்க, கணவனே கண்கண்ட தெய்வமா மதிச்சாங்க. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் மிதிக்கிறாங்க. ஆமா, ஒயின் ஷாப்புக்கு போறாங்கன்னா காரணம் யாரு? இந்த பொம்பளைங்க தான்.
ஏங்க ஏன் கெடுற வச்சுக்கிற அடிக்கடி?
மனம் கெட்டு போகுது.
என்னங்க உண்மையான இருங்க, நீங்க உண்மையான காதலிக்கிறீங்க, நான் இல்லைன்னா உயிரை விட்டுருவேங்க.
ஆமா, நான் செத்துருவேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க. இத பாருங்க, எனக்கு தாயில தந்தையில சொந்த பந்த உற்றார் உறவினர் யாரும் இல்லாத ஆனா
ஆதரிக்க நான் இருக்கின்றேன்.
ஆமா நம்ப முடியாதுங்க, ஆம்பளை நம்ப முடியாது.
ஏன்
ஆமாங்க, நம்பவே முடியாதுங்க.
ஏன்?
இப்ப காதலிப்பீங்க, அப்புறம் கை விடுவீங்க.
ஆ. ஏய், நான் கையெல்லாம் விட மாட்டேன்.
ஐயா தலையெழுத்த அதை சொல்லுங்க.
ஏய், உண்மைதான், நான் கைவிட மாட்டேன். காதலிச்சு கைவிட மாட்டேன்.
ஆமாங்க.
ஆமா
என்னங்க உண்மையான எனக்கு காதலிப்பீங்க அப்படி என்றா முறைப்படி வந்து ஏன் அண்ணன் கிட்ட பெண் கேளுங்க.
ஆமா. ஐயோ அண்ணனா, இந்த கதையிலே பிடிக்காத கேரக்டர் அந்த அண்ணன் கேரக்டர் தான்.
ஐயோ அம்மா, ஆமா.
ஆமா, அண்ணனே வேண்டாம், உன் அண்ணன் விட்டு ஓடி வந்துரு, நம்ம ஓடி போய் திருமணம் செஞ்சுக்கலாம்.
ஐயோ
அண்ணனை விட்டு கல்யாணமா, அன்பு தங்கையை விட்டு ஒரு ஊர்வலமா.
என் அண்ணன் யார் தெரியுமா? என் உடல் உயிர் மூச்சு பூச்சி அத்தனையுமே அண்ணன் தாங்க.
அப்படியா?
என் அண்ணன் இல்லை என்றா நான் இல்லை. என் அண்ணனுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்காக என் அண்ணன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆமாங்க.
அப்படியா? உன் அண்ணன் மீது எந்த அளவுக்கு பாசம் வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று அறிந்து கொண்டேன். இப்போது என் தாய் தந்தை எடுத்து முறைப்படி பெண் மாறி நான் உரைக்கிறேன்.